கரு இருக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதே போல நம் மக்களின் சப்தம் எப்படி இருக்கணும், பத்திரிகையாளர்களின் சப்தம் எப்படி இருக்கணும்னு சொல்லி ரொம்ப சிறப்பா இந்த வேலையில எவ்வளவு போராட்டங்களுக்கு பிறகு மத்தியில நம்மளுடைய கண்ணையா அவர்கள் இது போன்ற ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருப்பது எங்களுடைய கூட்டமைப்பு சார்பாகவும் பத்திரிகை துறை சார்பாகவும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல எல்லாரும் பேசிட்டாங்க, நிறைய நம்முடைய மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் நல்லா பேசிட்டாங்க. வாழ்த்துறை வாழ்த்துறை என்பது நம்மளை நம்மளே வளர்த்துக் கொள்வது. நாங்களாம் ரொம்ப துவண்டு போற நேரத்துல இது போன்ற ஒரு நிகழ்ச்சிகள் மூலமாக நாங்கள் வாழ்த்துறை பெறுகிறோம். உண்மையிலேயே நம்மளுடைய கண்ணையா சாரை பார்த்தா ரொம்ப சந்தோஷமா நானே கேட்பேன், எப்படி இந்த நேரத்துல எப்படி நீங்க இது போல ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்றீங்க? இந்த காலகட்டத்துல செய்ய முடியாது, ரொம்ப கஷ்டம். ஒரு மண்டபத்துல நம்ம இது பண்ணி நம்ம இவ்வளோ பேர் இந்த நேரத்துல இவ்வளோ பேரை கூப்பிட்டு நம்ம பண்றது ஒரு பெரிய விஷயம். இப்போ இதெல்லாம் எங்களுக்கு எப்படின்னாக்கா அடுத்தடுத்து மோட்டிவேஷன் பண்ணுது. இதே போல தொடர்ந்து அவருக்கு உறுதுணையாக இருந்து அவருடைய பத்திரிகையாளர்கள் மற்றும் சங்க உறுப்பினர்கள் எல்லாரும் உறுதுணையாக இருந்து கூட்டமைப்பு சார்பாக நாங்களும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பு.
அருமை அண்ணன் மரியாதைக்குரிய தமிழ்நாடு பத்திரிகையாளர் பாதுகாப்பு குழுவுடைய மாநில இணைச் செயலாளர், தென்னிலை கதிருடைய ஆசிரியர், நாளைய சமூகத்தின் அரசியல் தலைவர் தமிழன் எம் வடிவேல் அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கிறார். பாபு பாபு பாபு
நாங்க
அயன்புரம் பாபு.
என் அன்பான ஊடக சொந்தங்கள் அனைவருக்கும் அருமையான மாலை பொழுது வணக்கங்கள். ஒரு பத்திரிகை தொடங்கி சுமார் பத்து ஆண்டுகளை கடந்து விட்டது என்றால் அது மிகப்பெரிய சாதனை. மாதம் மாதம் பத்து மாதத்துக்கு ஒரு முறை ஒரு பெண் பிரசவ வலி படுகிறாள் என்றால், மாத இதழ் நடத்துபவர்கள், மாதம் இருமுறை இதழ் நடத்துபவர்கள், சிறு சிறு பத்திரிகை தினசரி இதழ் நடத்துபவர்கள், அன்றாடம் மாதம் ஒரு முறை மாதம் ஒரு முறை பிரசவ வலியால் அவதிப்படும் ஒவ்வொரு பத்திரிகையாளர்களின் நிலைமை அது. அந்த பத்திரிகை அச்சடித்து வெளியிடுற பத்திரிகை ஆசிரியர்களுக்கு தெரியும். நிருபர்கள் அனைவரும் இந்த நம் மக்களின் சப்தம் பத்திரிகைக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்து மேலும் பத்து ஆண்டுகள் மட்டுமல்ல பல ஆண்டுகள் கடந்து பல வெற்றிகளை தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நன்றியை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சூழ்நிலையில் பத்திரிகையாளர்களுடைய இன்னல்கள், பிரச்சனைகள், அவர் படுகின்ற துன்பங்களை எடுத்துரைத்து அனைவருக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்திய கூட்டமைப்பு தலைவருக்கு என் மனத்தை நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு ஏற்பாடு செய்த அண்ணன் கண்ணையா அண்ணன் அவர்களுக்கும் மனத்தை நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு பேச வாய்ப்பு அளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி.
அடுத்தது பத்திரிகையாளரும் கவிஞரும் எழுத்தாளரும் பேச்சாளரும் ஆகிய டாக்டர் ஆர் ஜானகிராஜன் அவர்களை மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். சால்வை அணிவித்து நன்றி தெரிவிக்கின்றார். நாளைக்கு அண்ணனுக்கு சொல்ல நல்லா அருமையா கருத்துரை வழங்கினார். அவருக்கு விழாக்குழு சார்பில் சால்வை அணிவித்து வருகிறோம். அடுத்ததாக அருமை சகோதரர் பூபதி டேனியல் அவர்களுக்கு அருமை நம்முடைய கன்னியாவன் அவர்களை வாழ்த்தி அருமை தோழர் இ வீரமுத்து அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவித்தார். வேற யாரும் கைதட்டுறீங்க? நம்முடைய ஐயா பூபதி டேனியல் அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. அண்ணன் அயன்புரம் பாபு அவர்கள் இருக்காரா? அண்ணன் போயிட்டார். அண்ணன் நாகராஜன் நம்முடைய கூட்டமைப்பு பழத்தில் அண்ணன் இணைய வேண்டும், அதை கோரிக்கை வைக்கிறோம். அவங்களோட பங்கேற்கல. அவ்வளவுதான். அடுத்ததாக இந்த மண்டபத்தின் உரிமையாளரும் தேசிய சிந்தனையாளரும் சிறந்த சமூக சேவையாளரும் ஆகிய ஐயா திரு வி கே கே குமார் அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கின்றோம். ஏன்னா ஐயா மாரி ஆட்கள் இன்னைக்கு பெரியவங்க ரொம்ப அரிது.
ஒதுக்கி நான் என்னுடைய அழைப்பை ஏற்று நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு என்னை கௌரவித்த முதலில் உங்கள் அனைவருக்கும் இருகரம் கூப்பி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையில் இது போன்ற நிகழ்ச்சி என்னை மேலும் மேலும் ஊக்குவிக்கிறது. இவர் காவேரி ராணிப்பேட்டிலிருந்து வந்திருக்கிறார். என்னுடைய அழைப்பினை ஏற்று இவருக்கு ஒரு முறை கரகோஷம் பண்ணுவார்.
ராணிப்பேட்டை இல்லை, இல்லை, மேலே நில்லுங்க. இல்லை இல்லை மேலே நில்லுங்க. ராணிப்பேட்டை கதாநாயகன்.
இவர் அடிக்கடி சொல்லுவார் உங்களை பற்றி. கருத்தரங்கத்தை சிறப்பாக நடத்திய இலசை கணேசன் தோழர் அவர்களுக்கும், வீரமுத்து தோழர் என்னுடைய பழைய நண்பர் அவருக்கும், அடுத்ததாக பூபதி டேனியல், அன்பரசு இவர்களெல்லாம் மறக்க முடியாது. வாசுதேவன் இவர்களெல்லாம் வந்து துவக்க காலத்தில் இருந்தே என்னுடன் உறுதுணையாக இருந்து வந்தவர்கள். அவர்கள் வந்து என்னை கௌரவித்தது மிகவும் சிறப்பு. இது உண்மையிலே என்ன சிறப்பு என்றால், முதலாண்டு புத்தகம் வெளியிடும் போது நான், அன்பரசு, பூபதி டேனியல், வீரமுத்து, வாசுதேவன் இவர்களெல்லாம் முதலாண்டு புத்தகம் வெளியிட்ட போது இருந்தார். நீங்கள் பத்தாம் ஆண்டு நடத்த வேண்டும் போது மீண்டும் அவர்கள் வந்து என்னை வாழ்த்துகிறார்கள். இதுவே நான் கௌரவமாக நினைச்சு நிகழ்ச்சிக்கு வந்து எல்லாரும் என்னை சிறப்பித்தமைக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியும் வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.